செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புரட்டாசி இரண்டு வியாழக்கிழமை. நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை பூசம், பின்னர் ஆயில்யம். திதி அதிகாலை இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், பூராடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் தெற்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஏகாதசி. நன்றி, வணக்கம்.